அமிலங்களையும் அதனோட பயன்களையும் பொறுத்துக்க டைப்பில் கேட்டிருக்காங்க. அமிலங்களோட பயன்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தை எடுத்துக்கணும். அதில் பதினாலாவது பாடம் அமிலங்கள் காரங்கள் உப்புகள்ங்கிற பாடத்தில் அடுத்த பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா அமிலங்களின் பயன்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் தான் இந்த கேள்விக்கான விடை இருக்குது. முதல்ல சல்ஃபியூரிக் அமிலம், அது வேதிப்பொருட்களுடைய அரசன் அழைக்கப்படுது. வாகன மின்கலன்களையும் பயன்படுது. அப்போ வாகன மின்கலன்கள் அப்படிங்கிறது சல்ஃபியூரிக் அமிலம் மூணு. அடுத்து சிட்ரிக் அமிலம் கொடுத்துருக்காங்க. சிட்ரிக் அமிலம் வந்து உணவுப் பொருட்களை பதப்படுத்துறதுக்கு பயன்படுது. அப்போ ஆப்ஷன் ஒன்றில் கொடுத்துருக்காங்க, மூணு ஒன்று. கார்பானிக் அமிலம், கார்பானிக் அமிலம் அடுத்த பக்கத்தில் கொடுத்துருப்பாங்க. காற்று அடைக்கப்பட்ட பானங்களில் பயன்படுகிறது. அப்போ கார்பானிக் காற்று அடைக்கப்பட்ட பா நாலு. டார்டாரிக் அமிலம் அப்படிங்கிறது ரொட்டி சோடாவுடைய ஒரு பகுதி பொருள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டு மூணு ஒன்று நாலு ரெண்டு ஆப்ஷன் பி. சிலபஸில் முதல் பகுதியிலே பொது அறிவியலில் அமிலங்கள் காரங்கள் உப்புகள்ங்கிற தலைப்பிலேருந்து கேட்குறாங்க. இது ஸ்பெஷல் காம்படிட்டிவ் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்கப்பட்ட கேள்வி. இதுக்கு ஒரு ஷார்ட்கட் பார்க்கலாம். முதல்ல டார்டாரிக் அமிலம், ரொட்டி என்ன செய்வாங்க? டார்டாராக கிழிச்சிருவாங்க. ரொட்டி போது அடித்து அடித்து அப்படி தான் ரொட்டி செய்வாங்க. அப்போ ரொட்டினா டார்டாராக கிழிச்சிருவாங்க. அடுத்ததாக கார்பானிக் அமிலம், காருக்குள்ளே எப்படி இருக்கும்? காற்று அடைக்கப்பட்ட மாதிரி இருக்கும். டோரெல்லாம் லாக் பண்ணிட்டோமா காற்றே இருக்காது. காற்று அடைக்கப்பட்ட இடம் கார்பானிக் அமிலம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக சிட்ரிக், சிட்டு சிட்ரிக் அமிலம் உட்காந்து தான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. சிட் சிட் பண்ணி தான் சாப்பிடணும், நின்றுக்கிட்டே சாப்பிடக்கூடாது. அப்போ உணவுப் பொருட்களை பதப்படுத்துறது சிட்ரிக், சிட் பண்ணி இது பண்ணணும். அடுத்து சல்பியூரிக், பியூராக வாகனத்தோட மின்கலன் இருந்தால் தான் வண்டி ஜல்லுன்னு போகும், இல்லைனா ரிப்பேர் ஆயிரும். அப்போ வாகனத்தோட மின்கலன் பியூராக இருக்கணும், பியூர்.